பத்து நிமிடத்தில் அரிசி மாவில் வடை செய்வது எப்படி? பொதுவாக உளுந்தை வைத்து பல வகையான வடைகளை செய்யும் நிலையில் அரிசி மாவை வைத்து பத்து நிமிடத்தில் வடை எப்படி செய்வது என்பதை இங்கு பார்க்கலாம். அரிசி மாவு ஒரு கப், பெரிய வெங்காயம் இரண்டு, பச்சை மிளகாய் இரண்டு, சீரகம் கால் டீஸ்பூன், மஞ்சள் தூள் சிறிதளவு, கறிவேப்பிலை சிறிதளவு, கொத்தமல்லி சிறிதளவு, பெருங்காயத்தூள் ஒரு டீஸ்பூன், உப்பு தேவைக்கேற்ப. முதலில் வெங்காயத்தை தோலுரித்து நீளவாக்கிய கட் செய்து பவுலுக்கு மாற்ற வேண்டும். அத்துடன் நறுக்கிய கொத்தமல்லி மற்றும் கறிவேப்பிலை இலைகளை சேர்த்துவிட்டு நறுக்கிய பச்சை மிளகாயும் சேர்க்க வேண்டும். பிறகு பெருங்காயத்தூள், மஞ்சள் மற்றும் தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்ஸ் செய்ய வேண்டும். இத்துடன் சீரகமும் சேர்த்துவிட்டு கைகளை கொண்டு நன்றாக கலந்துவிட வேண்டும். மிக்ஸ் செய்யும் போது வெங்காயத்தையும் நன்கு உதிர்த்து கொள்ள வேண்டும். இறுதியாக அரிசி மாவு சேர்த்துவிட்டு கொஞ்சம கொஞ்சமாக தண்ணீரை விட்டு நன்கு கலக்கி வடை மாவு பதத்திற்கு கெட்டியாக கொண்டு வரவும். மாவை சிறிது எடுத்து வடையாக தட்டிக்கொள்ளவும். கடாயில் வடை பொரிப்பதற்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி சூடாக்க வேண்டும். எண்ணெய் சூடானதும் தட்டி வைத்துள்ள வடையை ஒவ்வொன்றாக போட வேண்டும். வடைகளை போட்டு பொன்னிறமாக பொரித்தெடுக்க வேண்டும். அவ்வளவுதான், இந்த சுவையான அரிசி வடையை சட்னி தொட்டு சாப்பிட செய்யலாம்.